நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றத. நாங்கள் வந்து நேற்று போய் காலைல மாலை தான் போயிருந்தோம். எங்கள் அக்கா ஊரில் போய் தான் மாலை போட்டோம். சரிங்களா? மாலை போட்டு வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் அவர் வெட்டி கட்ட வந்துட்டார் கத்திரிக்காடு. நான் முன்னாடி இருக்கிற இந்த மாதிரி புல் அதெல்லாம் சரிங்களா? புல் புல் போனோன்னா வந்து வெட்டி கட்டிட்டு இருக்காரு. சரிங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பங்குனி 1ஆம் தேதி இன்னைக்கு முதல் நாளே நாங்கள் இன்னைக்கு மாலை போட்டோம் முருகனுக்கு. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ம். ஏப்பா என்ன பண்ணுற? பேக் கேமரா ஆன் பண்ணவா?
வேலை நல்லா இருக்கு.
அப்பனா இப்படியே காட்டவா? என்னோட மாமா வெட்டி கட்டிட்டு இருக்காரு. ஏப்பா வா, கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமே வெட்டு.
என்ன சொன்ன?
நான் இரண்டாவது லைக் போட்டுட்டேன் தங்கச்சி ஒரு ஓகே. நான் திருவண்ணாமலையில் இருந்து ராமசாமி. நன்றி அண்ணா. அக்கா அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். வீடியோ நல்லா இருக்கு. அழகு தெரியலையா? தெரியும் அண்ணா. நீங்கள் மதுரையிலேருந்து. அண்ணா நாங்கள் வந்து முருகனுக்கு தானே மாலை போட்டிருக்கோம். தங்கச்சி எந்த ஊருக்கு மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தங்கச்சி மட்டும் இல்லை, மாப்பிள்ளையும் தான். ம்.
நான் தான் மாலை போட்டிருக்கேன்.
அம்மா, எந்த ஊர்னா பழனிமா?
நலமா? நலம்.
துண்டு போடாதனால தெரியல.
இந்த துண்டு ஓ துண்டு நான் வச்சிருக்கேன்.
இப்போ துண்டு போட்டு நான் எங்கே போய் வெட்டுறது?
அதனால நான் வச்சிருந்தா அவர் துண்டை நானும் போட்டிருக்கேன், அவரும் போட்டிருக்காரு. நான்
எவ்வளோ நாளைக்கு
ஒருத்தர் துணைக்கு தான் பார்க்க.
நாள் இருக்கா?
ஆமாம்.
30 நாள் வரைக்கும் மாலையிலேயே தான் இருக்கணுமா?
ம். ஆமாம்.
சரி, இருந்துடலாம்.
அக்கா நாங்கள் கிருஷ்ணகிரி. ஓகே. தேன் வாங்கி அனுப்பலாமா? நாங்கள் எங்கேப்பா தேனுக்கு போகிறது? தேனுக்கு சொந்தக்காரங்கள்ட்ட தான். நாங்கள் காட்டுக்கு தான் சொந்தக்காரங்க, தேனுக்கெல்லாம் இல்லை. சரிங்களா? நாங்கள் தேனுக்கெல்லாம் சொந்தக்காரங்க இல்லை. அது வந்து தேன்காரங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இந்த தேனிக்காரங்கிட்ட கீழே
ஆமாம், தேன்காரங்கள்ட்ட.
நாங்கள் திண்டுக்கல்கார.
நாங்கள் திண்டுக்கல்காரங்க. தேன்காரங்கள்ட்ட கேட்டால் தான் தேன் அனுப்புவாங்க. ஹலோ சிஸ்டர் மச்சி. ஓகே ஹாய் சொல்லவே சொல்லுங்க. இந்த உன்னை தான் ஹாய் சொல்கிறோமா ராமசாமி கேட்குறாரு.
ஹாய் சொல்லிருந்தீங்க.
அவருக்கு பதில் நான் ஹாய். ஏம்மா எப்பா ஏம்மா எப்பா ஏம்மாப்பா கீழே உட்காருங்க அக்கா. இந்த குட்டி அக்கா கீழே உட்கார மாட்டாங்க, இப்படி உட்காருங்க. அப்புறம் லைக் போட்டாச்சுமா, வாழ்த்துக்கள், நன்றி. பாசம் விஜயகுமார்.
என்னமோ தலையில் ஊறுது. என்னடா பண்ணுற? தலையில் என்னமோ ஊறுற மாதிரி இருக்கு. எதுவும் போட்டு விட்டியா?
சவுண்டு கேக்குதுமா?
சவுண்டு கேட்குறதா அப்படி ஊறுது?
என்ன இப்போ பாரு, இப்போ வருதா?
ம்.
ம்.
சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. நலம் நலம் நலம். வணக்கம். ஹாய் அண்ணா அக்கா. ஹாய். கத்திரி. ம். குமார்னா இப்படி ஆகிட்ட.
இப்படி அப்படி.
ஆயிடுச்சு.
ஆமாம், இப்படி அப்படி.
எப்படி ஆகிட்டாங்க? மாலை தானே போட்டிருக்கு, இதில் என்ன இருக்குது?
ஆமாம். கம்பெனி போகலையா?
போகலைங்க. ஏன் போகலைன்றத?
ஏன் போகலை நீ சொல்லு. ஏன் போகலன்னு நீ தான் சொல்லணும். நான் எப்படி சொல்ல முடியும் நீ வேலைக்கு போகலை அப்படின்னு?
போகலைன்னா கஸ்தூரிக்கு உடம்பு சரியில்லாத தெரியும்.
ம்.
அப்போ பிடிச்சே போகிறதில்ல. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களாலே பெரிய அளவில் வேலை செய்ய முடியாது. அதனால் நம்மளும் தோட்டத்து வேலையே இங்கே கரெக்டாக இருக்குது. அதனால் வேலைக்கு போகிறது இல்லைங்க. தோட்டத்து வேலையே நான் ஃபுல்லாக கரெக்டாக இருக்குது.
அதனால் அவர் என்னையும் பார்த்துக்கிட்டு, தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டு, பசங்களையும் பார்த்துக்கிட்டு, மாட்டையும் பார்த்துக்கிட்டு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவர் இருக்கிற வேலைக்கு போகிறதில்ல. தோட்டத்தில் வர ஏதோ 10 5 வர்றதை வச்சுக்கிட்டு அப்படியே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஓகே.
தர்ணிச், உனக்கு இங்கே என்ன வேலை? வீட்டுக்கு போகணும்.
குமார் ஃபோட்டோ பண்ணுங்க.
ம்
குமார் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. யார் உனக்கு தெரியுமாப்பா?
தெரியும்.
யார்
பிரீத்தம் சேச்சி
அப்படின்னா அவங்க யார் உனக்கு தெரியுமா? உன் ஃப்ரெண்டா?
எனக்கு தெரியும், ஃப்ரெண்டு தான்.
ஆ சரி சரி. அப்புறம் என்கிட்ட சொல்லணும்ல அவங்க என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும். ம்.
இப்போ சொல்லிட்டோம்ல தெரிஞ்சுக்க.
ஆ இப்போ சொல்லிட்டியா? சரி சரி. கருப்சாமி. இல்லை.
கருப்புசாமி ஹாய் சொல்லியிருக்கீங்க.
ஹாய் கருப்சாமியா? கா ரூ ரூ போடவே இல்லை. கா இன் ட கண்டசா கண்ட கந்தசாமி.
கந்தசாமியா? சாரி சாரி சாரிங்க சாரிங்க, சரியாக தெரிய மாட்டேங்குது.
கந்த இந்த கந்தசாமி. ஆ. சதீஷ் பாண்டி ஹாய். கரையை போட்டு மிதிக்காத பாப்பா, கீழே இருங்க, வேர்க்குது.
ரவி,
லைவா?
ம்.
நானும் சின்ன பையனாக இருக்கும்போது பழனிக்கு. டேய் அங்கிட்டு போங்க தர்ணேஷு, அங்கிட்டு போங்க, காட்டில் மிதிக்காதீங்க, போங்க வீட்டுக்கு போங்க.
இங்கிட்டு வா. ம். கரையை போட்டு மிதிச்சிங்கன்னா எப்படி அப்பா வெட்டி கட்ட?
வீட்டுக்கு போங்கன்னு சொன்னேன், வீட்டுக்கு போங்க ஃபஸ்ட்டு.
அந்த பிள்ளை மட்டும்.
ம்.
ஏ போகல, வீட்டுக்கு போங்க.
நானும் சின்ன பையனாக இருக்கும் பொழுது பழனிக்கு வருஷம் வருஷம் நடந்து போவேன், போயிருக்கேன்.
டார்ச்சர் பண்ணிட்டு காட்டில் ஃபஸ்ட்டு மிதிக்கிற வேலையை வச்சுக்காதீங்க, வரப்பில் மிதிக்காதீங்க.
சின்னத்திரை சித்திரை சாரி சித்திரை மாதம் வெற்றிவேல்
உலகம் வரப்பில் நில்லுங்க. அங்கே பா, இந்தா என்னது இது, இங்கே பாரு.
முருகனுக்கு அரோகரா.
நான் ஒன்றும் தள்ளி விட்டு ஒன்றும் கிடையாது, நீ தான்.
அப்பனும் மகனுக்கும் கொஞ்சம் சின்ன சண்டை வருது.
செடி போட்டு இருக்காங்க.
அப்பவே தள்ளி விட்டுச்சு.
ஆ, தள்ளி விடுச்சு.
ம். எங்க யாரு இங்கே யாருப்பா?
உங்களுக்கு இங்கே என்ன வேலை? உங்களுக்கு வீட்டுக்கு போங்க நீங்கள்.
ரவி யூடியூப் சேனல். அந்த அண்ணா வந்து வருஷம் வருஷம் சின்ன பயலாக இருக்கப்ப முருகனுக்கு நடந்து போவாங்களாம் மலைக்கு.
சரி, ஓகே.
அந்த அண்ணா சொல்லியிருக்காங்க.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் மாலை போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போக போகிறோம். துணைக்கு வாங்க, யார் யார் வருவீங்களோ வாங்க. இல்லை கோயிலுக்கு நடந்து போனதில்ல, பஸ்ஸில் கார் எடுத்து
கோயிலுக்கெலாம் போயிருக்கோம், பஸ்ஸில் போயிருக்கோம். நான் நிறையா வாட்டி போயிருக்கோம்.
காரில் போயிருக்கோம், பஸ்ஸில் போயிருக்கோம். ஆனால் இந்த டைம் தான் நடந்து போகிறோம்.
இல்லை, நடந்து போனதில்ல. ஆமாம்
KasthuriKumar அக்கா எத்தனை வருடமா மாலை போட்டு இருக்கிறீங்க முருகனுக்கு?
madam, செடியை மிதிக்காதீங்க, அடிப்பேன் நான்.
அண்ணா அக்காவா யாருன்னு தெரியல. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேருமே மாலை போட்டிருக்கோம்
மாலை எந்த கோவிலுக்கு?
முருகனுக்கு.
முருகனுக்குங்க. நீங்கள் பொள்ளாச்சியில் இருக்கீங்க.
ம்.
இந்த பொள்ளாச்சியில் கூட ஒரு டைம் கூட இந்த மாசாணியம்மன் கோயிலில் லைவ் போட்டிருந்தார்ல, ஒரு டைம் காட்டின ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமாம்.
ஒரு
இவங்கள்ட்ட இருந்து இது வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி பேசிட்டு தானே இருந்தேன் ஒரு டைம்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அப்போ நான் உங்கள்கிட்ட அப்படியே ரொம்ப அப்புறம் இப்போ டச் விட்டு போயிட்டீங்க.
அவர் ஃபோன் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாரு, ஃபோன் நம்பர் அனுப்புங்கன்னு சொல்லலை. அவர்
ஆ
ஃபோன் பண்ணுங்கன்னு தானே சொன்னார்.
அதைத்தான் ஃபோன் பண்ணி தான் ஃபோன் பண்ணுங்கன்னு தான் சொன்னாரு.
ம்.
ம்.
எங்கே ஃபோன் பண்ணுறதுக்கு எங்கே நேரம் இருக்கு?
ம்.
எவ்வளோ வேலை பாருங்க. அப்புறம்
அப்புறம் சொல்ல வேண்டியதான்.
என்ன சொல்கிறது தெரியல.
என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா.
ஆமாம்.
அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம பதில் சொல்லிடலாம். அப்புறம் வேற என்ன? சிறப்பாக நாங்கள் முருகனை போய் தரிசித்துட்டு வரோம். சரிங்களா? ரொம்ப ஆவலுடன், இது எப்படிப்பா சொல்கிறது, கரெக்டாக சொன்னேன்னா தப்பாக சொன்னேன்னா, ரொம்ப வருஷமாக போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தது. இந்த வருஷம்தான் என் கழுத்தில் மாலை போட்டிருக்கேன் நானும் இவருமே. இவருக்கு ஒரு மொட்டை போட்டுருவோம்.
ஏய்
முருகன் கோயிலில் போய் மொட்டை போட்டு சாமியை பார்த்துட்டு வருவோம்.
ஓகே.
ம்.
இந்த பிள்ளைங்களை போய் அடிச்சு விரட்டணும். அங்கே பாரு, செடி போட்டு மிதிச்சிட்டு இருக்குது எல்லாரும்.
இங்கே அம்மா கூடடா.
ஏமா என்ன உடச்சிட்ட?
உடச்சாதானே சாப்பிட முடியும்.
முட்டாய் வச்சிருந்தோம் சார், சரியா தேவைப்படும்.
இது என்ன மிட்டாயி?
லாஸ்ட் ஒண்ணு.
ஐயோ,
ஏய், பாக்கெட்டில் வச்சிருக்க, கொன்று பார்த்துக்க.
அப்பா அப்பா எனக்கு அது ஒண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
தயவு செஞ்சு நீங்கள் செடியை மிதிக்க, உங்களுக்கு முட்டாய் வாங்கி கொடு.
இந்த மிட்டாய் சின்ன பசங்களை நான் இருக்கப்ப சாப்பிட்ருக்கேன்,
அப்பா எனக்கு
செடி கீழே இருக்கு, போட்டு மிதிச்சிட்டீங்க, இங்கே பாருங்க.
நான் ஒண்ணுதான் தருவேன், நான் ஒண்ணுதான் தருவேன். இந்தா.
நல்லாயிருக்கும்.
சரி ஓகேங்க. பிள்ளைங்க ஓவர் டார்ச்சர் இருக்கு, அதை அடிச்சு விரட்டிட்டு அப்படியே நாங்கள் எங்கள்
ம். எப்பா
நீயும் அக்கா ஷேர் பண்ணிக்கோங்க.
தாராபுரம் வழியாக தான் போவீங்களா?
எங்க
தாராபுரம் இல்லைங்க, அந்த சைடு போக மாட்டோம்.
நாங்கள் வந்து வேடசந்தூர்லேருந்து அது என்ன ஊர், ரெட்டியார் சத்திரம், கேதுரும்பு, அப்புறம் அப்படியே அந்த வழியில தான் போவாங்க.
வேடசந்தூர் இந்த சைடு எங்களுக்கு தான் அங்கே பக்கம், அந்த சைடு வர மாட்டோம் அவ்வளோ தூரம்.
ஆமாம், நாங்கள் இந்த சைடே இப்படியே போயிடுவோம், அங்கிட்டு வர மாட்டோம்.
தாராபுரம் வழி.
ம்.
அப்புறம்
சரி ஓகேங்க, வேறண்ணா.
வேற என்ன? அவ்வளோதான், அவங்களையும் காணோம்.
சரி ஓகே, நம்ம வேலை போவோம்.
நம்மளும் வேலையை பார்ப்போம்.
ஓகேனா ஒரு போதும், 5 நிமிஷம் லைவ் வந்தாச்சு.
ம்.
மீதி இருக்கிறவங்களாம் மீதி டயத்தில் லைவ் போனதை வந்து பார்த்துக்கங்க, லைவில் பார்க்காட்டீங்க.
ஆமாம்.
ஓகேங்களா?
டேயா சதீஷ் கே டேன்னா போட்டிருக்காங்க.
டேட்டுன்னு சொல்கிறாங்க.
டேட்டா? சாரி சாரி சாரிங்க சாரிங்க. டேட்டு அதான் பங்குனி உத்திரத்தன்னைக்கு போவோங்க பழனி முருகனுக்கு பார்க்க.
ஹாய் கஸ்தூரி குமாரி, சுகமோ?
ம். சுகமோ?
சுகம் தாங்க, சுகம்.
சுகமா சுகமா சுடிதாரே அப்படின்னு ஒரு பாட்டு வர மாதிரி சுகமா அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கோங்க.
சரி ஓகேங்க,
ம். குமார்ண்ணா.
வாழ்க்கை வளமுடன். ஓகேங்க, நன்றி நன்றி.
ம்.
இங்க பாரு.
குமார் அண்ணா உன்னை கேட்குறாங்க வர சொல்லுங்க. ராகுல்.
வீடியோ அலை அலையாக தெரிகிறது, தெளிவாக இல்லை. டவர் இல்லைங்க, என்னங்க அப்புறம் அந்த காசு கட்டி வீணாகுது.
டவர் இல்லைண்ணா, டவர் இல்லைண்ணா, டவர் இல்லை.
ஜியோ அந்த காசு கட்டி டவரே தர மாட்டுறாங்க ஒழுங்கா.
ம் ம் ம். ஆ சாந்தி சாந்தி வந்துட்டியா? ஹாய் ஹாய் ஹாய். என்னுடைய நாத்தனார் வந்துட்டார்.
போடா இவன் ஒருத்தன்.
ம்.
சாந்திலாம் வந்து தெரியாது, போக மாட்டேன்.
சாந்தி தான் வந்திருக்கு இந்தா.
இந்த தான் இவன் பார்க்குறான் தர்ணீஸு, அதுன்னு தெரியும்,
ஓ, உங்க அத்தைன்னு நினச்சி பார்க்குறியா?
தெரிய மாட்டாங்க.
இங்கே பாரு, தெரியுதா சந்தோஷ் புகழ் photo?
ம்.
ஆ.
Okay, you from?
You from? நாங்கள் வந்து Dindigul.
Dindigul.
Hi, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? நல்லா. நான் கோவை.
டோனியல், சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா?
ஆ குடிச்சிட்டோம். காலைலேருந்து 2 டீ குடித்தோம். சாப்பாடு என்ன சாப்பிட்டோம்? சாம்பார் சாப்பிட்டோம்.
Murugan temple, I am will meeting you. Okay, meet பண்ணுவோம்.
வாங்க பார்க்கலாம்.
அன்னைக்கெல்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும், எங்கே போய் மீட் பண்ணுறதுன்னு
ஆமாம்.
இந்த போட்டோ
தெரியல.
உங்க அந்த ஃபோட்டோ யாருக்கெல்லாம், இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க யாருன்னு சொல்லிடுங்க பார்ப்போம்.
யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு?
ம். உனக்காக நான் சொல்லிட்டேன்.
உங்களுடைய பாடல்களை நீங்கள் பண்ணுறது ஒருவரும் எனக்கு பிடித்திருக்கிறது, அதை பார்ப்பேன். நன்றி, thank you.
நன்றி அண்ணா, நன்றி. அப்புறம்
Ravi YouTube channel. Reddiar Chathiram, Moola Natchathiram, Oddanchatram, Palani சென்று அடைவீர்கள். ஆமாங்க.
ஆ ஆமாண்ணா. ஒட்டஞ்சத்திரம், ரெட்டியார் சத்திரம், அப்படியே அப்படியே தான், அப்படியே தான் போவோம். ம்.
சத்திரம் சத்திரம்.
ஆமாம். குட் Evening அக்கா.
Good evening.
நன்றி. ம் அக்கா.
ஃபோட்டோ கொடுத்து விடலை. ஃபோட்டோ கொடுத்து விடலையா?
ஃபோட்டோ அதான் உங்கள் கல்யாண ஆல்பமும் உன்னோட திரட்டி ஆல்பமும் கொடுத்து விடல. அப்புறம் சின்ன சந்தோஷ்க்கு பொம்பளை வேஷம் போட்டு பிடிச்சது, நீங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவை பிடிச்சது, அதெல்லாமே கொடுத்து விட்ருக்கேன் அண்ணன்ட்ட. பாரு, இப்போ தான் ஃபோனில் சொன்னேன், மறுபடியும் நீ லைவ்லேயே கேட்குற, என்ன செய்யட்டும்?
என் பெயரை தப்பாக வாசிச்சிங்க, நல்லா வாசிங்க. பேர் வந்து டோனியல் இல்லை டேனியல். ஓகேங்க, அது சரியாக வர மாட்டேங்குதுங்க, சாரி.
ஏப்பா?
டேனியல், ஓகேங்க, சாரிங்க.
ம்.
டேனியல் ஓகேங்க.
ஹாய் ஹலோ மேடம் தம்பி வாழ்த்துக்கள். நன்றி. அதான் அதானே என்னை மட்டும் மேடம், உன்னை தம்பி.
ஓகேங்க. ம்
ம். அப்புறம் முருங்கைக்காய்
ஓகே. கேட்குறீங்களா?
இருக்கு இல்லைங்க, இருக்கான்னு இருக்கான்னு கேட்குறீங்க.
இல்லை இல்லை மிஸ் ஆயிடுச்சு.
ம். ஹாய்.
ஓகேங்க. இல்லை பெரியசாமி சேனலா?
இப்போ இது என்ன பேர்?
பெரியசாமி ஜெயா விலாக் ஹாய்ங்க. டவர் ஓகேங்க.
ஓகேங்க, டவர் ப்ராப்ளமாக இருக்குது.
சிக்னல் நாங்கள் நெக்ஸ்ட்டு டவர் சரி பண்ணிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ம்.
ஓகேங்க, thank you.
ம்.
லைவ் வச்சிடலாமா? வேலையை பார்ப்போம்.
ம். உமா.
97
ம்.
97. ஓகேங்க. உமார் இனிய மாலை வணக்கம் தோழி, நலமா?
ம். நலம் நலம் நலம்.
இங்கே பாருங்க.
Dixon groups
நான் பிடிங்கி தின்றுவேன்டா. அப்புறம் இந்த மிட்டாய் யாரெல்லாம் சின்ன பசங்க இருக்கப்ப சாப்பிட்ருக்கீங்க சொல்லிட்டு போங்க
you from.
ம்
அப்படின்னு. எனக்கு இந்த மிட்டாய் பிடிச்சிருக்கு, ஆனால் தரமாட்றான்.
ஆ
ஓகே, நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்க.
உடஞ்சுனா தரேம்மா.
ஆ சரி, பாய்.
கொஞ்ச நேரம் என்ன பேசுறதுன்னு தெரியல. ம்
ம்.
ஓகேவா? நல்லா வெட்டி கட்டுறீங்களா?
இவங்க வெட்டுறாங்க, எப்படி வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பேக் கேமரா காட்ட பாப்பா.
இந்த ஃபோட்டோ யாருக்கெல்லாம் பிடிச்சோ
வேண்டாம்,
ஆ,
அவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வேகாம சுத்தமாக தெரியாது.
அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம்?
அப்படி வேகாம சொல்ல தெரியும்.
இது என்ன சேனல்? கஸ்தூரிங்களா? இந்த சைடு இருக்க மண்ணை வெட்டி அங்கிட்டு போடுவாங்க, அந்த சைடு இருக்க மண்ணை வெட்டி இங்கிட்டு போடுவாங்க. அப்புறம் வந்து செடி வந்து செடிக்கு நல்லா மண் அணைச்சி விடுவாங்க. மண் அணைச்சி விட்டா நல்லா வேர் போகும். வேர் போய் நிறைய சிம்பு அடிக்கும், நல்லா காய் நிறைய வைக்கும்.
தள்ளி நில்லுங்க. வெயில் ஃபேஸ்புக்கில் லைவ் பேசுவோம்.
இப்படி என்னத்தா தர்னிஸ் போய் அம்மை தண்ணி கேட்குது, ஒரு தண்ணி மட்டும் வந்து போ போ போ. நீங்கள் உங்கள் ஊர் எப்படி வெட்டி கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் தான் தெரியும்.
லைவ்ல 110 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
விலை குறைந்து விட்டது. இவ்வளோ குறைஞ்சிருச்சா?
எவ்வளோ குறைஞ்சாலும் எங்களுக்கு என்ன காய்க்கவே இல்லையே.
இன்னமும் காய்க்கவே ஆரம்பிக்கலையே நம்மளுக்கு.
காய்ச்சாதானே நாங்கள் விலைக்கு வர முடியும்.
கணேஷ் KasthuriKumar.
ஆ,
சரி, செடி அடிக்காதீங்க.
காய் வந்துருச்சான்.
காய் வந்துருச்சா? சரி.
ஆ, இது வந்து கொழுந்தனார் பொண்ணு.
செடி மிச்சிடாதீங்க. சரி,
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலையில் முருங்கைப்பூ விடுங்கச்சா அம்மாயி. ஓகே பாய், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பார்க்குறாங்க.
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி ஓகேங்க. ஒழுங்கா சரியா
வரல. அடுத்து வேற ஒரு செல்லு தான் மாறுமா என்னன்னு தெரியல.
ஆமாம், எந்த செல்லு வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. யார் யார் இந்த வீடியோ முழுசாக பார்க்குறீங்களோ அதை சொல்லிட்டு போயிருங்க. எந்த செல்லு வாங்கினா நல்லா கிளியராக நல்லா வீடியோ தெரியும் அப்படின்னு.
சரி, அங்கிட்டு போங்க கூப்பிட்டீங்களா?
சரிங்களா? குட்டி பூனை கஸ்தூரி அக்கா வணக்கம்.
குட்டி பொண்ணு.
பேர் நல்லா இருக்கு. ஓகே.
ஆ? அங்கிட்டு போங்க.